Hello friends, welcome to Sanjay Dev vlogs. Today நம்ம செவ்வாய்க்கிழமை முருகர் கோயிலுக்கு நான் போயிருந்தேங்க. அந்த முருகருக்கு விபூதி அபிஷேகம் பண்ணியிருக்காங்க. அதனுடைய காட்சிகளை நீங்களும் பார்த்து, இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை, நேற்று விசாக நட்சத்திரம், இன்று செவ்வாய்க்கிழமை பௌர்ணமி. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைனாலே முருகருக்கு உகந்த நாளுங்க. ஸோ அதனால் உங்களுக்கு நான் எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க முருகர் கோயிலுக்கு போனேன். அங்கே விபூதி அபிஷேகம்லாம் பண்ணியிருந்தாங்க. உங்களுக்காக அந்த வீடியோவும் காட்சிகளும் பாருங்கள். தொடர்ந்து என்னுடைய சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.